வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங். இந்திய ஹம்பத்தியில் நீங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் உங்கள் அனைவருடன் அந்த மோசமான பழக்கங்கள் பற்றி பேச இருக்கிறேன். அவை காரணமாக கிட்னிகள் மெதுவாக கெட்டு போகின்றன. அப்படியெனில் அந்த மோசமான பழக்கங்கள் என்னவென்று பார்ப்போம். எது காரணமாக எங்கள் கிட்னிக்கு மோசமான தாக்கம் ஏற்படுகிறது? நான் டாக்டர் கஞ்சன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். அப்படியெனில் வீடியோவை தொடங்கலாம். முதலில் உள்ள மோசமான பழக்கம் குறைவான நீர் குடிப்பது. இது சரியான நீர் பாசனத்தை பற்றியது. உங்கள் உடலுக்கு தேவையான நீரின் அளவு நீங்கள் அந்த அளவை நிறைவேற்றவில்லை என்றால் உடலில் எவ்வளவு அதிகமாக டாக்ஸின் பொருட்கள், விசால பொருட்கள் உள்ளன, அவற்றின் மையம் உடலில் ஆரம்பிக்கிறது. இதன் நேரடி தீய தாக்கம் கிட்னியில் அதிகரிக்கிறது. நாம் எங்கள் உடலுக்கு போதுமான அளவிலான நீரை வழங்கினால் எங்கள் கிட்னியின் செயல்பாடு மேம்படும். மேலும் கிட்னி வடிகட்டி எங்கள் விசால பொருட்கள், கிராசி மற்றும் இரத்த யூரியா ஆகியவை மூத்திரத்தில் வெளியேற ஆரம்பிக்கின்றன. நீங்கள் நீரின் அளவை குறைத்தால் மையம் அதிகரிக்கும். மேலும் நேரடியாக எங்கள் கிட்னியில் தாக்கம் ஏற்படும். அதிகமான மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அவர்கள் தங்கள் வேலைகளில் பிஸியாக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் நீரின் அளவை குறைக்கிறார்கள். அவர்கள் நீரின் அளவை குறைத்தவர்கள் முதலில் காணப்படும் அறிகுறி என்னவென்றால் மூத்திரத்தின் நிறம் மாறுவது ஆகும். நிறமாக மாறினால் நீர் அளவை குறைத்து விட்டீர்கள் என்று புரிந்து கொள்ளலாம். இதனால் டாக்ஸின் பொருட்கள் சரியான முறையில் வெளியே வர முடியவில்லை. நீங்கள் நீரின் அளவை குறைத்தால் கிட்னி கற்கள் போன்ற பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் நீரை சமநிலைப்படுத்துங்கள் மற்றும் பிரச்சனைகளை தீர்க்கவும். இரண்டாவது பழக்கம் அதிக சர்க்கரை உண்பது. ஸோ நாம் உடலில் சர்க்கரையின் அளவை அதிகரிக்கும் போது எங்கள் கிட்னிகளுடன் எங்கள் முக்கிய உறுப்புகள் மற்றும் செயல்பாடுகளுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. அவற்றுக்கும் சேதம். நீங்கள் சர்க்கரையின் அளவை அதிகரிக்கையில் அது உடல் எடையை அதிகரிக்கிறது. மேலும் நீரிழிவு ஆபத்து அதிகரிக்கிறது. இந்த நோய்கள் உங்கள் கிட்னியில தாக்கம் செய்கின்றன. உங்களை கிட்னி நோயால் பாதிக்கிறது. நீங்கள் சர்க்கரையின் அளவை அதிகரிக்கும் போது கிட்னியின் இரத்த குழாய்கள் ஆரம்பிக்கின்றன. அவர்கள் செயல்படுவதற்கான திறன் குறைய நீங்கள் கிட்னி போன்ற நோய்களால் பாதிக்கப்படுகிறீர்கள். ஆகவே இப்போது நீங்கள் அதிகமான சர்க்கரையை பயன்படுத்தினால் அதை சமநிலைப்படுத்துங்கள். உங்கள் கிட்னி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மூன்றாவது மோசமான பழக்கம் மூத்திரத்தை தடை.
மக்களுக்கு வேலை அழுத்தம் அதிகம், மூத்திரம் போக முடியவில்லை. அவர்கள் மூத்திரத்தை தடுக்கிறார்கள். நேர
உங்கள் கிட்னிக்கு பாதிப்பு ஏற்படும். மட்டுமல்ல, பிளாடரின் செயல்திறனை மீதும் தீவிரமான தாக்கம் ஏற்படும். நீங்கள் சிறுநீர் தடுக்கிறீர்கள் என்றால் சிறுநீரில் உள்ள அனைத்து கான்சென்ட்ரேஷன்கள் உங்கள் கிட்னிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். மேலும் உங்கள் கிட்னிகள் ஆரோக்கியமற்றதாக மாற ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் சிறுநீர் செய்யவில்லை என்றால் இதற்கான பல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதாவது நீங்கள் கிட்னி கல் போன்ற பிரச்சனைகளை சந்திக்கலாம். எனவே நீங்கள் எவ்வளவு வேலை பிஸி இருந்தாலும் சிறுநீரின் அழுத்தம் வந்தால் உடனே சிறுநீர் வெளியிடுங்கள். இல்லையெனில் எதிர்காலத்தில் நீங்கள் சிறுநீர் தொற்றுகள் மற்றும் கிட்னிக்கல் போன்ற பிரச்சினைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நான்காவது, புகைப்பிடித்தல். நீங்கள் தினமும் புகைப்பிடித்தால் இதன் நேரடி தீவிரமான தாக்கம் உங்கள் கைகளில் மட்டுமல்ல, உங்கள் கிட்னிகளிலும் பாதிப்பு ஏற்படுத்தலாம். புகையில் பல ரசாயனங்கள் உள்ளன, டபாக்கு உள்ளது. இது நேரடியாக உங்கள் கைகளிலும் உங்கள் கிட்னிகளிலும் தாக்கம் ஏற்படுத்துகிறது. கிட்னிக்கு செல்லும் இரத்தத்தின் அளவு குறைகிறது. இதனால் கிட்னி சுத்திகரிக்க தேவையான போதுமான அளவு இரத்தம் கிடைக்காது. எதிர்காலத்தில் உங்கள் கிட்னிகள் மெதுவாக கெட்டுப்பட ஆரம்பிக்கும். எனவே புகைப்பிடிப்பதை நிறுத்துங்கள். யாரேனும் புகைப்பிடித்தால் உங்கள் கிட்னிகள் எவ்வளவு மோசமாக மாறலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஐந்தாவது மற்றும் கடைசி மோசமான பழக்கம் சரியான தூக்கம் எடுக்காதது. நீங்கள் சரியான தூக்கம் எடுக்கவில்லை என்றால் உங்கள் இந்த மோசமான பழக்கம் இரவில் தாமதமாக விழித்திருப்பது உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கலாம், உங்கள் உடல் எடை அதிகரிக்கலாம் மற்றும் நீரிழிவு நோய்க்கு ஆபத்து அதிகரிக்கலாம். இந்த மூன்று நோய்கள் ஒரே நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட்டால் உங்கள் கிட்னி ஆபத்தான நிலைக்கு செல்லும். இது உங்கள் சுத்திகரிப்பில் நேரடி தாக்கம் ஏற்படுத்தும் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் நேரடி தாக்கம் ஏற்படும். எனவே இன்று முதல் உங்கள் தூக்கத்தை சரியாக செய்யுங்கள் மற்றும் உங்கள் கிட்னிகளை ஆரோக்கியமற்றதாக மாறுவதிலிருந்து காப்பாற்றுங்கள். இவை ஐந்து மோசமான பழக்கங்கள் இப்போது அனைவரும் செய்கிறார்கள். ஆனால் இவை மோசமான பழக்கங்களை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றவில்லை என்றால் எதிர்காலத்தில் எங்கள் கிட்னிகள் மெதுவாக கெட்டுப்படும் மற்றும் டயாலிசிஸ் மற்றும் மாற்றம் தவிர உங்கள் கையில் வேறு எந்த சிகிச்சையும் இருக்காது. எனவே இன்றைய ஷிப்பின் இவ்வளவுதான். நான் அடுத்த ஷிப்பினில் சந்திக்கிறேன். அப்போது வரை ஆம், த நன்றி.